ஏன்டி அழுவுற, என்ன ஆச்சு?
இன்னைக்கு என் பிறந்த நாள். பக்கத்து வீட்டுல மாலா புருஷன் அவளுக்கு தங்க மோதிரம் வாங்கி கொடுத்துருக்கான். ஆனா எனக்கு நீங்க ஒரு விஷ் கூட பண்ணல. என்னத்த செஞ்சீங்க?
<laughs> அவ்வளோதானே. Happy birthday to my dear. வா, ஷாப்பிங் கிளம்பலாம் வா, ரெடி ஆகு. இன்னைக்கு உனக்கு என்னென்னலாம் வாங்கணும்னு தோணுதோ வேணுமோ அங்க வாங்கிக்கோ. நான் குறையே சொல்ல மாட்டேன். இன்னைக்கு உனக்கு கிஃப்டே அதுதான்.
அட உண்மையாவாங்க சொல்றீங்க?
ஆமா, கிளம்பலாம், ரெடி ஆகு.
அட சுயநல பிடிச்சவனே, அது எப்படி கல்யாணம் ஆயிட்டா எல்லாருக்கும் பொண்டாட்டி மட்டும் தான் கண்ணுக்கு தெரியுமோ? கூட தங்கச்சி தங்கச்சின்னு ஒருத்தி பிறந்திருக்கனே, என்ன கண்டுக்கிறியா? ஏமா கதையை கேட்டியா? என்னடி? என்ன அண்ணிய மட்டும் ஷாப்பிங் கூட்டிட்டு போக போகுது, கொஞ்சம் என்னையும் கூட்டிட்டு போக சொல்லுமா. வா சொல்றேன்.
அதானே பார்த்தேன், ஒட்டு கேட்டுட்டு கரெக்டா காவல் இருக்குதுவோ. எங்க போறான்னு கேள்வி கேட்க.
எங்க கிளம்பிட்டீங்க அண்ணி?
வெளியில. அத்தை வெளியே போயிட்டு வரேன்.
ஐயோ, தாய் கிழவி முகரக்கட்டையே சரியில்லையே. ஏமா நானே சொல்லிடுறேன்.
எங்க போற?
இன்னைக்கு அவ பிறந்த நாள்மா, அதனால அவளை வெளியே ஷாப்பிங் கூட்டிட்டு போயிட்டு வரேன். வருத்தப்படுறா, பாவமா இருக்கு.
பிறந்த நாள் இருக்கிறவள மட்டும் தான் கூட்டிட்டு போகணுமோ? ஏன் உன் தங்கச்சியை அழைச்சிட்டு போனா என்ன? அவளும் பாவம் தானே, ஒண்டியா தானே வீட்டுல இருக்கா, அவளையும் கூட்டிட்டு போடா. பொண்டாட்டிய பாவம் பார்க்க தெரிஞ்ச உனக்கு தங்கச்சியை பார்க்க பாவமா தெரியலையா? அவளையும் அழைச்சிட்டு போ.
நீ இததான் சொல்ல போறேன்னு எதிர்பார்த்தேன், கரெக்டா சொல்லிட்டியே.
அப்போனா தெரியுதுல, கூட்டிட்டு போ.
அம்மாடி லட்சு, வாமா மின்னல் சொல்ற மாதிரி மின்னல் வேகத்துல சீக்கிரம் கிளம்பி வா.
ஐ, நானும் வரேன்.
நான் என்னடி பண்ணுவேன், அம்மா சொல்லிட்டாங்க. இங்க பாருங்கடி, நான் வெளியவே நின்றுக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வாங்க. நான் அது வரைக்கும் வெளியில காத்திருக்கிறேன். எல்லாத்தையும் எடுத்துட்டீங்கன்னா ஜென்ஸ் செக்ஷனுக்கு வந்துருங்க.
சரி,
சரி,
அப்புறம் ஒரு விஷயம்,
என்ன விஷயம்?
என்ன விஷயம்?
கொஞ்சம் பட்ஜெட் பாத்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும் இப்பதான் நிறைய லாஸ் ஆச்சு. புரிஞ்சுதா?
புரிஞ்சுது.
புரிஞ்சுது. அத என் கிட்ட சொல்லாத, அங்க சொல்லு.
நல்லா இருக்கே, அதை என்கிட்ட சொல்லாதீங்க, அங்க சொல்லுங்க.
நான் யாருக்கிட்டையும் சொல்லல, எனக்கே சொல்லிக்கிறேன், போதுமா? பரவாயில்ல, கொஞ்சம் தான் எடுத்திருக்கிறா. என்னம்மா எப்பவும் கொஞ்சோண்டு பொருளோட கிளம்ப மாட்டியே.
போங்க, நீங்க தான் பட்ஜெட்குள்ள பாருங்கன்னு சொன்னீங்க.
பரவாயில்ல, சரி நீ புரிஞ்சுக்கிட்டு பண்ணிட்ட பரவாயில்ல. கூட பிறந்தவ எங்க?
அவள் அவ
என்ன
அங்க பாருங்கங்க.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இது பத்தவே பத்தாது, இன்னும் எடுக்கணுமே.
பாத்தீங்களாங்க உங்க அன்பான தங்கச்சிய?
இவ என்னடி மியூசிக் கிளாஸ்லாம் போற மாதிரி கிட்டார்லாம் எடுத்துட்டு இருக்கிறா?
ஒழுங்கா வந்துருங்க. அவ எடுக்கிறதெல்லாம் தூரத்துல இருந்து பாக்கும்போதே தெரியுது, பில்லெல்லாம் எகிரிட போகுது. அப்படி நீங்க வரலையா உங்க பர்ஸ் காலி ஆயிடும்.
வாடி ஓடிடுவோம்.
எடுத்துட்டீங்களா மேடம்? எடுத்துட்டேன். இதுக்கு பில்லெல்லாம் போடுங்க. எங்க என் அண்ணனை காணோம்? அவங்களா? அவங்க பில்ல போட்டுட்டு போய் 10 நிமிஷம் மேல ஆகுது.
அண்ணன் என்ன, தம்பி என்ன, சொந்தம் என்ன, பந்தம் என்ன, சொல்லடி எனக்கு பதில்.
இதுதான் மல்லிக்குப்பம்.
என்ன குஸ்தி இங்க வந்து குந்தி இருக்க? என்ன சமாச்சாரம்?
ஐயா, இங்க குந்த கூடாதா?
குந்து குந்து கேட்டேன்.
வீட்ல நிம்மதியே இல்லடா, அதான் இங்க அமைதியா இருக்கேன்னு உட்கார்ந்துருக்கேன்.
அங்க அப்படி என்ன செஞ்சாலுவோ?
அந்த கூத்தை ஏன் கேக்குற? எக்காவ்.
என்னடா, என்ன வேணும் உனக்கு?
நல்லா சீவி சிங்காரிச்சுட்டு தானே இருக்க, அங்க போய் கடையில உட்காரலாம்ல.
ஐயா இந்தாடா, எனக்கு என்ன தலையெழுத்தா? இதானா வேலை? நீ போய் குந்து, இல்ல உன் அம்மைய போச்சல்லு.
ஏமா பாத்தியா அக்கா எப்படி பேசுறான்னு?
அடியே கோடி, என்ன அவன் ரொம்ப நேரம் குந்திட்டாம்ல, நீ போ. ஐயா என்னாலலாம் முடியாது, நீ பா. இல்லையா கடையை இழுத்து மூடு.
நல்லா இருக்க, ஊத்தி மூடா. அதுதான் நம்ம கொலை தொழிலு. அத வச்சு ஓட்ட பையதா சோத்துக்கு கஞ்சி, இல்லையா ஜிங்கி தான் அடிக்கணும். ஏ ராஜி.
என்னய்யா?
சூடா ஒரு காப்பியோ டீயோ போட்டு கூட.
டா, அத குந்தி இருக்காளே சிங்காரி, அவட்ட கேளு.
ஏ குவாடி, டீ போட்டு தரலாம்ல.
ஐயா டாடா, அந்த ஆள குந்தி இருக்கால என் அம்மா, அவட்ட கேளு.
ஏ நீ போட்டுதா.
ஐயா அவட்ட கேளு. அங்க கேளுப்பா. ஏன்டாடா என்கிட்ட வந்தேன்னு வையி, உன் தாடி கீடிலாம் பிரிச்சு மேய்ஞ்சிருவேன். ஒழுங்கா ஓடிரு. இந்த அக்கா எவ்வளவு டீ கடை இருக்கு, அங்க போய் குடி. நானே கடைக்கு போறேன், இந்த ஆளுக்கு டீ வேற வேணுமா? ஏட்டி கோடி. என்ன கூட்ட பாத்துக்கோ. போய் பாத்து சீவிடி. ஐயா நீ எங்க போற? கடைய பாக்கணும்ல. சரி சரி, வரும்போது அவனே இட்டான்று. அவனே இட்டான்லாம் வர முடியாது, அவனே வருவான். ஏய் கோடே. என்ன அம்மா எங்க போகுது? கடைய பார்க்க போகுது. என் அண்ணன் 4 பலாப்பழம் கொண்டு வந்திருக்கு, உனக்கு வேணுமா? ஐயா எனக்கெல்லாம் வேணாம், நீ ஏன் துண்ணு. ஆத்தி என்னத்த கேட்டு புட்டான்னு இப்படி கோபம் கொள்ற?
வாமா தாய, ஒரு வழியா ஊட்ட விட்டுன்னு வந்துட்டியா?
வந்துட்டேன் வந்துட்டேன், நீ போ.
இந்நேரம் 4 வீட்டுக்கு ஹீட்டர் மாட்டிருப்பேன்.
சரி இதுக்கப்புறம் போ.
என்னன்னோ வந்துட்டா?
என்னதுடா?
லோடு லோடு, பொம்மை வளையல் லோடு.
சரி சரி சொல்லு.
சொல்லுங்கண்ணா. எது வேற ஒருத்தர்கிட்ட அனுப்புறியலா? சரி சரி, அவருக்கு அட்ரஸ் தெரியுமா? சரி சொல்றேன், அவர்கிட்ட குடு. நாவ் சொக்கே கூவம்னு இருக்குல்ல, கூவம் தெரியுமா? கூவம் அது பக்கத்துல மல்லி குப்பம்னு இருக்கு, அது கண்டாரதான கடை, கொண்டு வந்துரு. இதான் அட்ரஸ், புரிஞ்சுதா? கடை பேரா ராஜேஸ்வரி ஃபேன்சி ஸ்டோர்.
ஐயா என் புள்ள என்ன அழகா என் பேரை கூப்பிடுது.
<laughs> சரிண்ணா, அந்த மல்லி குப்பம் இருக்குல்ல, அந்த கூவம் பின்னாடி வந்துரு, வைக்கிறேன். மா டாய்ஸ் லோடு வருது, வாங்கியே வச்சிரு.
சரிடா. அசு
நான் அமுச்சிட்டேன்.
எப்படி?
காலையில ஒரு வீட்டுல மட்டும் ஹீட்டர் மாட்ட போயிருந்தேன், அங்க தந்தாங்க, அதை கொடுத்துட்டேன்.
என் தங்கம்.
சரி நான் வாரேன், கடைய பாத்துக்கோ.
அம்மா அம்மா பொம்மை வாங்கிட்டாமா. இந்த பந்து அழகா இருக்குமா. ஆமால, மாசா மாசம் காசு கொட்டுது, உன் அப்பா உழைச்சிட்டு வந்து குடுக்கறான். கம்முனு இரு, எத்தனை பொருள் தான் வாங்கி வாங்கி குடுக்கறது. நடைய கட்டு. ஒரு பொம்மை கடை பக்கத்துல கூட்டிட்டு வந்துட கூடாது. வாங்கிட்டாமா. சரி சரி வாங்கி தரேன், அழுவாத. ஆண்டி அந்த பால் வேணும் ஆண்டி எனக்கு. அக்கா அவ ஏதோ பந்து வேணும்னு சொல்றாள, அந்த குடு. எவ்வளவு? கம்மி தான், 100 ரூபாய் தான். உனக்கு கம்மி தான். இதுவே குப்பத்துல இருக்க போய் கம்மியா இருக்கு. இந்த பந்தெல்லாம் வெளியில போய் கேட்டு பாரு, இன்னும் கூட 100 ரூபாய் இருக்கும். சரி சரி குடு. இதுவாப்பா? இல்ல ஆண்டி, அந்த கலர் பால். இந்தா பாப்பா காசு. என்ன இழுக்கிற? என் வீடு அந்த அக்கா இருக்கு. கடனா எழுதிக்க, குறவு தரேன். இதுக்கா இம்மா சீனு? சரி சரி கடனா வச்சுக்கிறேன், அப்புறமேட்டு கொண்டு வந்து கொடுத்துடணும். அப்புறமா கொண்டாந்துடுறேன். எத்தனை தடவை சொன்னாலும் திருந்தாத. சிகரெட் குடிக்காதனா கேக்குறியா?
பழகிட்டு. சரி சரி காசை கொடு.
ஐயா எதுக்கு?
மீன் பாடிக்கு போகணும்ல.
ஐயா இப்ப இன்னாத்துக்கு நீ அங்க போற?
இன்னாத்துக்கா? மீன் பாடியில போய் மீனை வாங்கினாதானே வியாபாரம்.
என்னம்மா பொண்ணுத்தாயி, கண்ணு தெரியலன்னு சம்மந்தி வீட்டுக்கு போனியே. ஒரு மனுஷி ஒரு வாரம் 2 வாரம் இருப்பாங்க, அதுவே அதிகம். நீ என்னன்னா ஒரு மாசம் கணக்கு இருந்துட்டு வர. நான் வாரேன்னு தான் சொன்னேன். என் சம்மந்திக்கு தான் என் மேல ரொம்ப பாசம். இருந்துட்டு போங்க இருந்துட்டு போங்க, ஏன் சீக்கிரம் போறீங்க சொல்லி சொல்லியே இருக்க வச்சுட்டான். இங்க ஒருத்தி இருக்கிறத மறந்துட்டியோ? சரி விடு, அதான் வந்துட்டோம்ல. ஏம்மா ஏண்டி லட்சு இப்படி ஓடி வர? என்னடி ஆச்சு? நீ மட்டும் வந்திருக்க, அதுவெல்லாம் எங்க? அண்ணா அண்ணி கடையில நான் எடுத்துட்டு இருக்கும் போது என்ன ஆச்சு? என்ன மட்டும் விட்டுட்டு பில்ல போட்டுட்டு போயிடுச்சுவோ. பாரு நானே வந்துட்டேன், அதுவ இன்னும் காணோம். நல்லா பிளான் போட்டு என்ன கழட்டி விட்டுட்டு ஊரு சுத்த போயிருக்குதுவோ போல. பாத்தியா ஜிலு, இப்படியா செய்வான்? அவன் தான் ஜெயிறானா, அவளுக்கு எங்க போச்சு புத்தி?
ஆஹா, ரெண்டு கிழவிங்களும் சமகான்ல இருக்குதுங்க போல. இது உன் மொகரையே சரியில்லையே. என்னம்மா லட்சு, வந்த வேகத்துல எல்லாமே ரொம்ப ரொம்ப உளறிட்ட போல.
ஆமா, நீ எல்லாம் ஒரு அண்ணனா?
எதுக்குடி இப்ப அடிச்ச?
பின்ன நடுவுல விட்டுட்டு வந்துட்டா அடிக்காம கொஞ்சுவாங்களோ?
அம்மா, இவ எடுக்கிற பொருளுக்கு என்னால பில்லு கட்ட முடியாதுமா. அதான் நானே ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன அது?
புடி, உனக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்.
இது ஒரு கிஃப்ட், இத நீயே வச்சுக்கோ.
என்னடி நீ கிஃப்ட கொடுத்தாலும் அடிக்கிற, குடுக்கலனாலும் அடிக்கிற.
அப்படிதான். இப்ப நான் ஒரு கிஃப்ட் கொடுப்பேன், அதை நீ ஏத்துக்கணும்.
என்ன கிஃப்ட்?
நீயோ அண்ணியோ இதுக்கப்புறம் இந்த வீட்லயே இருக்க கூடாது.
என்னடி சொன்ன?
Super super.
ரொம்ப நல்லதா போச்சு. நீங்க எதுக்குங்க அழுவுறீங்க? சனி விட்டதுன்னு வாங்க, அழகா புது வீடு பார்த்து ஜாலியா இருக்கும், வாங்க.
எது புது வீடா?
ஆமா. அப்பாடா, இனிமே ஜாலி தான். மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் எல்லாத்துக்கும் ஆக்கி போடணும்னு தலையெழுத்து இல்ல. ஒருத்தருக்கு மட்டும் வச்சோமா சாப்பிட்டோமா தூங்குவோமா ஜாலியா இருக்கும். வாங்குங்க, நல்லதா போச்சுன்னு வாங்க.
அடி பாவி, இதை எதிர்பார்க்கலையே. இப்படி ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டா. என்ன பொண்ணு தாய், பெரிய பொண்ணு இருக்க வரைக்கும் தான் சாப்பாடெல்லாம் நல்லா ஓடிச்சு. இதுக்கப்புறம் உன் நிலைமைய நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு. எனக்கே பாவமா இருக்கு. சண்டாளி இப்படி சொல்லிட்டாளே.
நல்லதா போச்சுன்னு வாங்குங்க. விட்ட சனி புடிச்ச போது.
வாடி போலாம்.
அண்ணி
ஆளை விடு.
போனவ ஒரு போன் கூட போட காணோம். ஹலோ,
போன் எடுங்கங்க, யாரோ போடுறாங்க.
அத்தை தான் உங்க அம்மா.
சொல்லுமா.
என்னடி மக்கா, போய் ஒரு போனை கூட காணோம். நானும் நீ போடுவேன்னு பார்த்தா நீயும் போட காணோம். அங்க என்ன சங்கதி, என்ன பண்றாள்வோ?
எங்கம்மா இங்க ஒரு மாசம் சொல்லிட்டு அப்படியே போட்டுட்டு வந்துருச்சு. வந்து கிளீன் பண்ணவே சரியா இருந்தது, அதான் போடல. சாப்பிட்டியா சொல்லு.
அதுவெல்லாம் என்ன பண்ணுதுவோ?
அவங்களாம் பேஷ் பேஷ். இப்ப கூட அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரியா போ போன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் சரின்னு சொன்னேன்.
பாத்தியாமா என்ன மாதிரி உன் மருமகாரி பொய்க்கோழியா பொய் சொல்லுது. அப்படியா சொன்னால்வோ? அப்பனா ரொம்ப நல்லது. இந்த வாட்டியாவது நீயும் மருமக மட்டுமாவது வா.
என்னதுமா வரணுமா? வரும் வரும். இப்ப கூட அங்கதான் வரலான்னு இருக்கும்.
பாத்தியாமா அங்கதான் போக போறாங்க. இவளை விட்டுறாத. என்ன அடி பண்றது, ஒரு வார்த்தை சொல்லிட்டோன்னு அதை புடிச்சிட்டு போறா. வேற என்ன செய்யறது, கை கால விழுந்தாதோ மானம் கெட்ட மாதிரி அவட்ட பேசிடு.
சரிம்மா, அப்ப நான் வரேன். அப்பனா நல்லா வாய் ருசிக்க கறி மீன் ஏறான்னு செஞ்சு வை. சரி நான் வச்சிடுறேன். இனி ஒரு கவலையும் இல்லைங்க.
ஏண்டி அப்படி சொல்ற?
நம்ம கஷ்டப்பட்டு தனி வீடு போகணும்னு நினைச்சோம். அம்மா என் வீட்டுல இருந்துன்னு சொல்லிட்டாங்க. இனிமே நம்ம நிலைமை திண்டாட்டம் தான்.
அம்மா இந்த வாட்டியாவது அமைதியாவே இருக்காத, அவளை புடிச்சிரு, இல்லன்னா ஓடிட போறா.
சரி வாங்குங்க போவோம்.
போவான்னு சொல்லிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருந்தா எப்படி?
<laughs> குஷி அதான் கொஞ்சம் ஆர்வ கோளாறுல ஆடிட்டேன்.
சரி வா கிளம்பலாம்.
எம்மா எம்மா புடிமா போறா. ஆமா பொண்ணு தாயி கூப்பிட்டுரு. மருமகளே மருமகளே. அட மாடுங்களா, நின்றுட்டு இருந்தா எப்படி? ஓடி போய் அவளை புடிங்க. மருமகளே தெரியாம சொல்லிட்ட, மன்னிச்சிரு. தயவு செஞ்சு அம்மா வீட்டுக்கு மட்டும் போயிடாத.
இல்ல அதான் லட்சு தான் போக சொல்லிட்டால.
அவளே ஒரு கிறுக்கி, அவளை பத்தி உனக்கு தெரியாதா? உன்னால தாண்டி எல்லாம் சொன்னல சொல்லு. நீ மன்னிச்சிருங்க, நீ தெரியாம சொல்லிட்ட, போயிடாதீங்க. அதான் சொல்லிட்டால போகாத. ஏ நெட்டவள்ளி, நான் தெரியாம சொல்லிட்டேன். ஆனா நீ இதே புடிச்சிட்டு என்னையே ஆட்டாட்டு நாட்டி மன்னிப்பு கேட்க வச்சுட்டல. வச்சிக்கிறேன், நீ மாட்டுவடி என்கிட்ட.
வேணாத்த, நானே வெளியே போயிட்டு வந்திருக்கேன். எனக்கே டயர்டா இருக்கு, என்னால சமைக்க முடியாது. இதுவே அம்மா வீட்டுக்கு போனா எனக்கு சமைச்சு போடுவாங்கல்ல. இங்க யாரு இருக்கா? நான் தான் செஞ்சு போட்டுறேன். நீங்க ரெண்டு பேரும் குத்துக்கல்லாட்டம் இருக்கிறீங்களே தவிர என்னத்தை செய்றீங்க?
ஏன் இல்ல நான் செய்யறேன்.
ஆமா இப்படிதான் சொல்லுவீங்க.
இல்ல மருமகளே, நான் நெசமா தான் சொல்றேன். உன்னால முடியல தானே, நான் செஞ்சு உன்னை பாத்துக்கிறேன். அவ கிடக்குறா, அவளை பத்தி மனசுல வச்சுக்காத. ஒரு குடும்பம்னா நாலஞ்சு சண்டை வரதா செய்யும். அதுக்கு அதை வச்சுட்டே போயிடுவியா? நீ இல்லாம லட்சிக்கோ எனக்கு தூக்கம் வருமா?
இத மட்டும் நம்ப முடியலையே.
ஆமா ஆமா, இது ஓவர் ஆக்டிங் தான்.
நீ கம்முனு கடடா.
சரி சரி போதும், வாங்க போலாம்.
என் மருமவ பெரிய பொண்ணு போக மாட்டேன்னு சொல்லிட்டாப்பா.
அத்தை
தெரியாம பட்டுச்சு.
நல்லாவே பட்டுச்சு. இதான் சாக்குன்னு அடிச்சிட்டீங்க போல.
அத்தை பசிக்குது, நல்லா சுட சுட நூடுல்ஸ் செஞ்சு கொண்டு வாங்க. செஞ்சு தரேன்னு சொல்லிருக்கீங்க.
போறேன். எம்மா என்னம்மா மூஞ்சே வாடி இருக்கு? அதுவா, உன் அன்னிக்காரிய போக விடாம தடுக்க செஞ்சு தரேன்னு சொல்லிட்டேன்ல. ஆமா, அவ்வளவு என்கிட்ட சூடா சாப்பாடு வேணுமா? எனக்கே முட்டி நோவுது, அதான் யோசிச்சேன். செய்யறேன்னு சொன்னா நான் கேட்டுக்கிட்டே இருக்காளே, அதான் இதை நிறுத்தவும் வழி தெரியல. நிறுத்தினாலும் போயிடுவா. ஒண்ணு பண்ணு, எல்லா வாய்க்கு ருசியா செஞ்சு தர போய் தானே உன்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கா. ஏதாவது சொதப்பி வச்சிரு. சொதப்புனா புரியலையே. ஒண்ணு பண்ணு, உப்பும் காரமும் போடாம குடு. சாப்பாடு சப்புன்னு இருக்குன்னு அவளே போய் செஞ்சிருவா. எப்படி? ஐயோ என் அறிவு கொழுந்து. லட்சுனா சும்மாவா? இந்த மருமகளே நூடுல்ஸ்.
வாவ், thanks.
எப்படி இருக்கு?
டேஸ்ட் ரொம்ப அருமையா இருக்கு. என்ன உப்பும் காரமும் கம்மியா இருக்கு. அது மட்டும் அடுத்த தடவை சாப்பாடு செய்யும் போது ஒழுங்கா செஞ்சு கொடுத்துரு.
என்ன ஐடியா எப்படி ஒர்க் அவுட் ஆச்சா? என்னம்மா என்னதான் ஆச்சு? ஃபெயிலியர் ஆயிட்டு. என்னதான் சொன்னா? உப்பு காரமும் கம்மியா இருக்கு, அடுத்த தடவை போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டா. அப்ப அதை எப்படிதான் சாப்பிடுறா? அப்படியே சாப்பிடுறா. மனுஷியா என்னன்னு தெரியல.
அத்தை
கூப்பிடுறா உன்னதான். வரேன். என்ன மருமகளே வேணும்?
ஏத்த கோவப்படுறீங்க? செஞ்சு தரேன்னு தானே சொன்னீங்க. போயிடுங்க, நம்ம வீட்டுக்கே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
இல்ல இல்ல சும்மாதான். சொல்லு, எதுக்கு கூப்பிட்ட?
மதியானத்துக்கு நல்ல காரசாரமா எனக்கு பிடிச்ச கார குழம்பு வேணும் அத்தை. அதை செஞ்சு வச்சிருங்க அத்தை.
அவ்வளவுதானே, செஞ்சுட்டா போச்சு. வாய கொடுத்து வாங்கி கட்டுற கதை எனக்கே பொருந்தும். இப்ப என்னவா? கார குழம்பு வேணுமா? கார குழம்பா வேணும்? கார குழம்பு, அதுல காரத்தை போட்டு இது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும்.
இன்னைக்கு என் பிறந்த நாள் தானே, கடைக்கு கூட்டிட்டு போனா மட்டும் போதுமா? உங்க அம்மா எனக்கு செத்த சாப்பாடா ஆக்கி போடுறாங்க. உப்பும் இல்ல காரமும் இல்ல.
அதுக்கு
இல்லங்க, நான் சொல்லாமலே புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
இஞ்சி போனா என்ன கேப்ப? ஹோட்டல்ல வாங்கிட்டு வரணும் அதானே? நீயே சொல்லு என்ன வேணும்?
புருஷனா இப்படிதான் இருக்கும். எல்லா புருஷனும் இப்படி இருந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்கும்.
சரி சரி, ரொம்ப புகழாத. நீ என்ன கேட்க வரேன்னு நானே சொல்றேன். என்ன கேப்ப? சிக்கன் பிரியாணி கேப்ப.
அட்டா அட்டா, உங்களை மாதிரி புருஷன் கிடைக்குமா?
போதும் போதும், ரொம்ப புகழாத. வாங்கிட்டு சீக்கிரம் வரணும் அதானே?
புரிஞ்சா சரிதான். மரமண்டைக்கு.
வையு. அட ஆண்டவனே, எனக்கு பிரியாணி வேணுங்கன்னு சொன்னா ஒரே வார்த்தையில வாங்கிட்டு வரேன்னு சொல்ல போறேன். அதுக்கு அங்க சுத்தி இங்க சுத்தி மூக்க தொடுறாளேப்பா. இந்த பொண்டாட்டிங்களே இப்படிதான் போல, எதோ ஒண்ணும் ஸ்ட்ரைட்டா சொல்ல மாட்டாளுங்க, சுத்தி சுத்தி வருவாளுங்க.
எனக்கு ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன?
வாங்கிட்டு வர பிரியாணிய உங்க அம்மாவும் தங்கச்சியும் கேட்டாங்கன்னா அது உங்களுக்குன்னு சொல்லுங்க.
சரி வையு.
இந்தா மருமகளே, நீ கேட்ட கார குழம்பு சாப்பாடு உனக்காக வச்சு கொண்டாந்துருக்கேன்.
அப்படியா அத்தை?
நல்ல காரத்தை 2 மடங்கு அள்ளி போட்டு கொண்டாந்துருக்கேன். சாப்பிட்டு பாத்ரூம்லயே கடை. இதுக்கப்புறம் உன் சோழி முடிஞ்சுதிரியோ.
நம் நம். அடியே மாமியார் கிழவி, கார குழம்பு கேட்டா கார குழம்பு கொண்டு வந்திருக்கியா? அடி பாவி, என்ன பண்றேன் பாரு. டேஸ்டா இருக்கத்த. என்னெல்லாம் போட்டீங்க?
ருசியா இருக்கா?
ஆமா.
ஆளும் மூளை தான் வேலை செய்யலன்னு பார்த்தா நாக்கும் செத்து போச்சா?
என்னத்த பதிலே இல்ல.
ஒண்ணும் இல்ல, நல்லா இருந்தா சரிதான். எப்படி கார கூடல இருக்கு? இந்நேரம் நாக்கு காருதுன்னு ஹா ஹூன்னு வந்திருப்பாளே, ஒரு ரியாக்ஷனையும் காணோம்.
மாமியார் கிழவி, என்னடா இவ காரை தள்ளி போட்டு ஒண்ணுத்தையும் சொல்ல காணோம் தானே ஆச்சரியப்படுறேன். நானே ஒரு கார பேய், அதனால தாங்கிப்பேன். நீ யோசிச்சே சாகு.
எப்படி? இது என்ன? என்னதுடா கருப்பு கவர்ல?
எனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்போ எங்களுக்கு?
அப்புறம் வாங்கி தரேன். நானே வெளிய போன அலுப்புல பசியில வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிட விடு.
சரிடா, பிரச்சனை இல்ல, சாப்பிடு. நீ எங்க மருமவளை போற?
பாவத்தை தனியா சாப்பிடுறாங்களே, ஒரு துணைக்கு கம்பெனி வேணாம், அதான் போறேன்.
ஓ சரி சரி சரி, போ போ. அது எப்படி காரத்தை அள்ளி போட்டு சாப்பிடுறாளே, எப்படி? ஐயோ மண்டை பிச்சுக்குதே.
ருசியா இருக்குங்க.
பொறுமையா சாப்பிடு, தொண்டையில அடிச்சு மேல போய் சேர்ந்துடாத.
ஏன் இல்ல, ஏன் ஏன் இந்த கொலவெறி?
நீ சாப்பிடுறது அப்படி இருக்கு.
ஆத்தி, இது வேறயா? இச்சத்த கிழவிய, என்ன பகல் கனவு காண்டிட்டு இருக்கியா? இல்லடி, அந்த சண்டாளிக்கு கார குழம்புல காரத்தை தூக்கலா போட்டு கொடுத்தேன். என் முன்னாடியே சாப்பிட்டா, ஆனா ஒரு ரியாக்ஷனையும் காணோம். எப்படி வரும்? உள்ள நடக்கிற கூத்த பாத்தியா? என்ன? உன் மருமக நீ கொடுத்த கார குழம்ப ஓரம் கட்டிட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிடுறா. எது நெசமாவா? அது அவன் வெளியில அவனுக்கு வாங்கிட்டு வந்திருக்கலன்னு சொன்னான். இழிச்சான். அங்க வந்து பாரு. வர வர என்கிட்ட பொய் சொல்லி இப்படி ஏமாத்திலாம் திங்க ஆரம்பிச்சிருச்சுவல. நீ கேனையா இருந்தா உன் காதுல பூவை சுத்திட்டு என்ன வேணா செய்வா. அங்க வந்து பாரு.
போதண்டி, சிக்கனே எவ்வளவு நேரம் சாப்பிடுவேன், சாப்பாடையும் சாப்பிடு.
இருந்தாலும் இதை ருசிச்சு ரசிச்சு சாப்பிடுறது ஒரு தனிங்க.
அடி பாவி, பிரியாணிய உனக்கு வாங்க விட்டுட்டு அவனுக்குன்னு என்கிட்ட பொய் சொல்லிட்டு போறியா? அடி பாதகத்தி, நீ எல்லாம் விளங்குவியா? ஒரு வாய் எங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டா என்ன?
நம் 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 நம்.
ஆறுமா முழு தந்தூரி அவளே வெட்டுறா, அவ மட்டும்தான் வெட்டுறா. உனக்கு உன் கவலை, எனக்கு என் கவலை. எதுல? உனக்கு பீஸ்ல, எனக்கு சோத்துல. பாத்துக்கோமா உன் மருமகக்காரிய, ஒரு வாய் நம்ம கொடுத்து சாப்பிட்டா என்ன? 8 அடியில 4 அடி குறைஞ்சிருவாளா என்ன? அதானே. இதை இப்படியே விடாதம்மா. ஒரு தடவையா ரெண்டு தடவையா பல தடவை இந்த கூத்து தான் நடக்குது. இதையே இப்படி தெரியாம திங்கிறாளே, இன்னும் உனக்கும் எனக்கும் தெரியாம என்னென்னு செய்யறாளோ.
நம் நம் நம்.
ஆமாடி மக்கா, சரியா சொன்னேன். அவளை விடு, திருந்தாத ஜென்மம். என் கூட பிறந்தவன் இருக்கானே அண்ணன் அண்ணன்னு, அவனுக்காக தோணிச்சா பாருமா. பொண்டாட்டிக்கு மட்டும் வாங்கிட்டு வந்து குடுக்கறான். அம்மாவும் தங்கச்சியும் பாவப்பட்ட ஜீவன் ஒண்ணு இருக்குதே, அதுங்களும் பாவமாச்சே, அதுங்களுக்கும் குடுக்கணுமே வாங்கிட்டு வந்தானா பாரு. ஆமாடி மக்கா, சரியா தான் சொல்றேன். இப்படியே விடாத, அவனை புடிச்சு நல்லா சாத்து சாத்து சாத்து.
பாரு எப்படி திங்கிறா. இவளை இப்படியே விடக்கூடாதுமா. போய் கேளுமா. நீ போறதுக்குள்ள அவ திண்டே முடிச்சிட போறா. வா கேப்போம்.
நம், நம், நம். அம்மா.
எது?
கொஞ்சம் திரும்பி பாரு.
வாவ், சூப்பரா இருக்கு நடிப்பு. என்ன நடிப்பு?
இல்லம்மா, அவ பிறந்த நாள்.
பேசாத. நீ வாங்கிட்டு வந்து கொடுத்ததெல்லாம் குத்தம் கிடையாது. எங்களுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
அவதான் ஒண்ணுன்னு கேட்டா.
ஏங்க, நான் கேப்பேன், நீங்க வாங்கிட்டு வந்திருக்க கூடாதா?
அட கொய்யால, கோத்து விட்டுட்டாளே.
நீ வாங்கிட்டு வந்ததெல்லாம் குத்தம் இல்ல, திருப்பியும் சொல்றேன். எதுக்கு என்கிட்ட போய் சொல்லிட்டு உள்ள வந்து ஒளிஞ்சு தின்றிய?
திட்டிட்டானா?
ஆஹா, சொன்னா பத்தாதுல அத்தை.
அடி பாவி, பாத்தியாமா என்ன தைரியம்னு? உனக்கு கொழுப்பு கூடிட்டு மருமவளே.
Thanks அத்தை.
பாத்தியாடா உன் பொண்டாட்டிய எப்படியெல்லாம் என்னை எடுத்து பேசுறா, பெரியவன் மரியாதை இல்லாம.
ஏய், ஏண்டி?
அவங்களுக்கு இல்லாத கொழுப்பு எனக்கு கூட்டிட்டுன்னு சொன்னாங்க, அதான் thanks சொன்னேன். இதுல என்னங்க இருக்கு?
சரி சரி மருமவளே, சாப்பிட்டியா?
பார்த்தா தெரியல, எதுக்கு கேக்குறிய? கொஞ்சம் சாப்பிட்டுருக்கேன்.
அப்ப என்ன பிரச்சனை இல்ல. மாமா.
எங்க?
எங்க?
இப்ப பாருங்க.
என்னங்க இது?
அதான் நீ சாப்பிட்டல மருமவளே, நாங்க சாப்பிட வேணாம். அம்மா, என் பீஸ நீ சாப்பிடுற, அது எனக்கு. குடிடி மக்கா, டேஸ்டா இருக்கு. ருசியா இருக்கா நீ?
அட பாவிங்களா, என் மேலதான் தப்பு. ரூம்குள்ள வந்து சாப்பிட்டே தவிர தாப்பால் போட மறந்துட்டேன்.
நீ மறந்தது எங்களுக்கு ரொம்ப நல்லதா போச்சு.
உங்களுக்கெல்லாம் மானமே இருக்காதா? வேணும்னு சொல்லியிருந்தா புதுசாதான் வாங்கிட்டு வந்திருப்பேன். அவள்த புடுங்கி திங்கிரியல.
அண்ணி தானே, அவங்கள்ட்ட புடுங்கி திங்கிறதுல தானே ஒரு ருசி இருக்கு.
ஆ?
சாப்பிடுறதுல மான ரோஷெல்லாம் பார்க்க கூடாது. நம், நம். இந்நேரம் பார்த்திருந்தா இப்படி சாப்பிட்டுருக்க முடியாது. சொந்தங்களே, உங்களுக்கு நாங்க சாப்பிடுற பிரியாணியை பார்த்தா டெம்டிங்கா இருந்துச்சுன்னா விக்கிற மழைக்கு எல்லாம் சூடா ஒரு பிரியாணி போட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே சாப்பிட்டுட்டே உங்க Chotu Galatta சேனலை பெல் ஐகானோட சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க.
அப்படியே மறக்காம உங்க சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க.
அப்படியே ஒரு லைக்கும் கமெண்டும் பண்ணிடுங்க சொந்தங்களே.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.